நல்ல கஞ்சி மாய் போகுது மச்சான் கோழி சூப்பு. HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா?
நிந்தவூர்.
எங்க மச்சான்? இது நிந்த ஊரண்டு பின்னால ஆள்றாரு.
நின்
இது நிந்த ஊரானே?
ஓ, எங்கட ஊர் நிந்தவூர் தான்.
அப்ப உங்களோட ஊர் என்ன? அப்ப என்ன வந்து
இந்த கோழி சூப் அடிக்கிறதுக்கு வந்துருக்கோம்.
எங்க கோழி சூப் அடிக்கிறதுக்கு?
இந்த கடையில தான்.
இந்த கடையில கோழி சூப் இருக்க?
ஓ, நல்ல சூப் இருக்குது.
இதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா?
ஓ, நாங்க வளமையா வாங்குறது.
மலமே வாங்குற. இப்ப நான் என்னது வந்திருக்கேன் தெரியுமே?
தெரியலையே.
விளம்பரம் எடுக்கிறதுக்கா?
இருக்காம.
ஓ, நம்ம வந்து லாகா கேக் இருக்கோம்.
ஓ,
பெட்னா சாக்லேட் வலியுமா, அது சாப்பிட்டு பாப்போமே.
அது சாப்பிட்டு பார்க்க தமிழ்.
அந்த கிங் பர்கர்ல அப்படி ஒரு சாமான் இருக்கான். பர்கர் எல்லாருக்கும் தெரியும் தானே?
ஓ ஓ ஓ
இப்ப புதுசா ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கோழி சூப்பையும் பாப்போமா?
ஓ, பாப்போம்.
நானும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கணும். எங்கட கிங் பர்கர்ல எப்படி இருக்கான்னு பாப்போமா?
ஓ, சரி வாங்க பாப்போம்.
அப்ப நீங்க ஃபேமிலியோட வந்து, அப்ப நீங்க ஃபேமிலியோட போங்களாம், நான் மாறணும் சரியா?
ஓ, இந்த ஃபேமிலியோட உள்ளுக்கிறீங்க. நாங்க நான் தனியா போய் வாங்கிட்டு போக போறேன்.
சரியா வாங்கிட்டு போறீங்களா? பரவாயில்ல. சரி அவன் மச்சான் சரியா இந்த இருக்கான் கிங் பர்கர். எல்லாம் புது புது ஐட்டம் வச்சிருக்காங்க மச்சான். சொல்ல போன அண்ணா இருக்கான் மெயின்ல.
ஓ, என்ன இருக்கிறது மெயின்.
அப்ப கிட்டத்தட்ட எத்தனை அடி இருக்குமா?
மெயின்ல இருந்து ஒரு 100 மீட்டரு இருக்கும், வராது.
100 மீட்டர் இருக்குமே. 100 மீட்டர் வராது, 50 மீட்டர் தான் மச்சான் இருக்கு.
50 மீட்டர் தான் வரும்.
இந்த கிங் பர்கர் பாருங்க, இது பக்கத்துல மெயினுக்கு பக்கத்துல இருக்கு. அந்த பக்கம் போஸ்ட் ஆபீஸ் தெரியும் மச்சான்.
நாங்க
இருட்டுல உங்களுக்கு தெரியாதாம். நம்ம எதுக்கும் கோழி சூப்பும் லாகா கேக்கும் பெட்டுனா வலியுமா.
ஓ ஓ ஓகே ஓகே. ஓ, வாங்க வாங்க உள்ள போ.
வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். வந்தாச்சான் கிங் பர்கர் பாருங்க இடம். இங்க பாருங்க கவுண்டர்ல வேலையிறாங்கள சின்ன சின்ன பொடியன்கள் மச்சான். இப்ப என்னன்னு சொன்னா நம்ம வந்திருக்கிறது இங்க பாருங்க மச்சான், தெரியுது? இதைத்தான் சொல்றேன் மச்சான், லாகா கேக். அதாவது பெட்டுனா சாக்லேட் வலியுமா மச்சான். சட்டப்படி சாமானா ஒன்று எடுத்தா 500 ரூபா. இஞ்சால பாருங்க பர்கர் ஐட்டம் நிறைய ஐட்டம் இருக்கு மச்சான். வேண்டிய அளவுக்கு எடுக்கலாமா. இஞ்சால கவுண்டர்ட்ட கேட்போமா என்னமா. இதால பாருங்க டிவில எல்லாம் போகுது மச்சான். ஒரு ஒரு பிரைஸுக்கு பார்த்து எடுக்கலாம் சரியா? நல்லமே பரவாயில்லையா? சரியா எல்லாம் ஏற்பாடு பண்ணி தாங்களாம். சாப்பாடு கூடாது எப்படி இருக்கேன்னு பார்ப்போம். கிங் பர்கர்ல எல்லாம் கேக்கு நாங்க கிங் பர்கர்ல எப்படி இருக்கேன்னு பாப்போம் சரியா மச்சான்? எடுத்து வாங்களா, நான் அங்கால இருக்கேனா. வாங்க மச்சான். அஞ்சால இங்க பாருங்க லைவா கிரிக்கெட் போகுதா மச்சான். சட்டப்படி இடமா இந்த ஃபெமிலியா சாப்பிடுற அளவுக்கு வச்சிருக்காங்க. அந்த பக்கம் வச்சிருக்காங்க, ஃபெமிலியல் இருக்காங்க. நம்ம அவங்கள எடுக்கலானே. வாங்க அந்த சாப்பாடை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்றோம். ஓகே, கரண்டியை போட்ட மச்சான். சரி கரைஞ்சி போய்தான். நல்லா இருக்கு மச்சான். லாவா கேக் நல்லா பட்டுனோடனே வலியும் பண்ணானே வலிஞ்சு போயிது. இது பாருங்க மச்சான், இந்த பக்கம் கடிப்ப நிறைய வந்திருக்கான் வழியா.
சட்டப்படி பர்கர் மச்சான். பாருங்க மச்சான், குஞ்சு சட்டி மாதிரி கோழி சூப்பு இப்படி ஆட்டி போட்டு இந்த கரண்டியால கோழி சூப்பு வராது மச்சான். நம்ம இப்படியே சட்டியோட அடிப்போமா, சரியா? பாக்கில கோழி இருக்கான், நல்லா இருக்கு மச்சான். நல்ல கஞ்சி மாதிரி போகுது மச்சான் கோழி சூப்பு. இழுக்கக்குள்ள சத்தம் கேக்குதா? டேஸ்டா இருக்கு மச்சான். இதைத்தான் சொல்ற கிங் பர்கர் சட்டப்படி மச்சான். இதால பார்க்க போனா என்னன்னு தெரியுமா மச்சான், அண்ணா போட்டிருக்காங்க. இங்க இருந்து 20 ஐட்டம் போட்டிருக்காங்க மச்சான். பர்கர் ஐட்டம் 900 ரூபாய்க்கு, 750 ரூபாய்க்கு, 500 ரூபாய்க்கு பல விலைக்கும் இருக்கு மச்சான். உங்களுக்கு சிக்கன் பீஸ்ல இது 4 பீஸ், 8 பீஸ், 12 பீஸ், 20 பீஸ் ஒரு ஒரு விலைக்கும் போட்டிருக்காங்க மச்சான் சிக்கன்ல. அதே மாதிரி மற்ற சிக்கன் பீஸ்லையும் போட்டிருக்கு. 1 இருக்கு, 2 இருக்கு, 4 இருக்கு, 8 இருக்கு, 12 இருக்கு. அதுலயும் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு விலைக்கு போட்டிருக்காங்க மச்சான். 20 ஐட்டம் இருக்கு, இந்தாலையும் இருக்கு மச்சான். பாருங்க, இதுலயும் 20 இருக்கு. மொத்தத்துல 40 ஐட்டம் மச்சான். எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்குமா, சரியா? இது வந்து எவ்வளோன்னு தெரியுமா? கோழி சூப்பு 300 ரூபாயாம். அதே மாதிரி போட்டிருக்காங்க மச்சான். பர்கர் எத்தனை எடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பெப்சி ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணலாம். நல்ல ஒரு டேஸ்டா இருக்கு மச்சான். சட்டப்படி சாப்பாடா.